ஏய் மாப்பிள, என்னடா வெயிலடா காயுது அப்பா.
ஆ ஐயோ, அதே கேட்குற ஒரே கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துருதே. அடங்கோப்புறம். ஏ மாமா, உன் தங்கச்சி பையனாமா என்ன வேகம் போறான்?
ஏய் ஆமா. ஏய்
ஓய் வரான் மாமா, வரான் வரான்.
வரேன் வரட்டும் வரட்டும் வரட்டும்.
எங்க வந்து விடுறான் பாரு.
வணக்கம் மாம்ஸ். நான் வாக்கிங்கா?
ஆமா வாக்கிங் இருக்கட்டும். ஏய் நீ என்னடா இவ்வளோ வேகம் போற?
ஆமா, அதான் ஒரு கெத்து வேணும் மாமா, ஜெட்டு மாதிரி போவோம்.
ஏய் எட்டு வேகம் சொல்லி விட்டு பெட்ல போய் பத்துறாதடா.
ஐயய்யய்ய, உங்களாம் வயசாயிடுச்சு மாம்ஸ்.
டேய் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆக போறா?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். வரட்டா?
போங்க,
இவெல்லாம் திருந்தே மாட்டானுங்க இவங்கெல்லாம்.
பட்டாதான் தெரியும் உங்களுக்கு. நீங்க போங்க.
அடங்கா, திரும்பவும் அவனை வேகம் போறான்.
The next day.
10ஆம் வகுப்பு ரிசல்ட் எல்லாம் வந்துட்டு மாமா.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ
ஒரு நிமிஷம் இரு. என்ன தங்கச்சி கால் பண்ணுது.
ஆ
ஹலோ
அண்ணா,
சொல்லுமா,
பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணா.
என்னம்மா சொல்ற?
காலு கையெல்லாம் அடிபட்டு போய் புள்ளைய ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சுக்கிறாங்கண்ணா.
ஐயா
என்ன மாமா
எந்த ஹாஸ்பிட்டல்?
ஹாஸ்பிட்டலா?
ஐயா இது ஒன்னே வரமா.
சீக்கிரம் வாங்கண்ணா.
தங்கச்சி பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சுறாங்களாம்.
ஐயா
நான் போவோம், டீ கொடுத்து வரோம். ஆனா வந்து நான் காசு தரலாம்.
மாமா
சரி வா வண்டி பார்த்து பொறுமையா போ.
ஆ
சிஸ்டர், தினேஷ் ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆயிடுச்சு.
தினேஷா?
இப்போ ஆக்சிடென்ட் ஆகி காலில் கூட அடிபட்டு.
ஓ, அவங்களா? மேலே போய் லெஃப்ட்ல பாருங்க.
போமாமா போமாமா. எந்த பக்கம் மாமா? எந்த பக்கம்?
அண்ணா, என் புள்ள எப்படி படுத்து கிடக்குறா பாருண்ணே.
டேய் எப்படிடா ஆச்சு?
வண்டியில் போகும்போது கீழே விழுந்து அடிபட்டுட்டேன் மாமா.
டேய் நான் அப்பயே வண்டியில வேகம் போவேணான்னு சொன்னடா.
எங்க கேக்குறான்? ஒரு வாரமா சாப்பிடாம அடம் பிடிச்சி வண்டி கேட்டான். 2 லட்ச ரூபா கடன் வாங்கி வண்டி வாங்கி கொடுத்தேன். சீர் மாறா போனா பரவாயில்ல, இவ்வளவு ஸ்பீடா போய் வண்டி ஓட்டி கடைசியில கூலமா வந்து பத்துக்கிறான். ஒத்த புள்ளைய வச்சுக்கிறோம், இவன் நம்பிதான் நாங்க இருந்தோம்.
எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, நான் எத்தனை முறை சொல்லியிருப்பேன் உன்கிட்ட. யாராவது ஒருத்தவங்க பேச்சு கேட்டியா?
ஐயா மாமா, நானும் சொல்லியிருக்கிறேன், எங்க கேட்டான்? ஜெட்டு வேகத்துல போவானா அவன்.
என்னடா சாதிக்க போறீங்க வேகம் போய்? ஆனா ஒரே ஒரு விஷயம்டா, பெத்தவங்களை கொண்டாந்து கண்ணு கலங்க நிக்க வைக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு மனசாட்சியே இல்லையா? கஷ்டப்பட்டு வண்டி வாங்கி கொடுத்தாங்கல்ல, இன்னைக்கு அந்த கடனை யாரு அடைக்கிறது? ஒரு சில பசங்க அவ்வளவு வேகம் போறீங்க வண்டியில. ஒன்ன பார்த்தாவது இருக்கிற பசங்களை ஒரு பாடமா இருக்கட்டும்.